வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணன் வதைப்படலத்தின் நான்காம் பாகம். மாயாஸ்திரத்தினால் உண்டான செயலைக் கண்டதும் ஸ்ரீராம பிரான் மாதலியை நோக்கி, இந்த செயல் மாயமோ இல்லை விதியின் விளைவோ, அரக்கருடைய வரத்தினால் உண்டானதோ அல்லது வேறு வகையாக நிகழ்ந்ததோ என்று வினாவினார். அதற்கு மாதலி ராமரை பார்த்து, கார்வண்ணனே, இராவணன் விடுத்த இந்த அஸ்திரம் மாயாஸ்திரமாகும். அதனாலேயே இச்செயல்கள் விளைந்தன. இந்த அஸ்திரம் உமது ஞானாஸ்திரத்தில் ஒரு நொடியில் அழியும் என்று பதில் சொன்னான். உடனே ஜானகி மணாளர் ஞானாஸ்திரத்தை மாயாஸ்திரத்தின் மேல் ஏவினார். ஞானாஸ்திரம் கணத்தில் சென்று அந்த அஸ்திரத்தை அழித்து நீக்கி புதிதாக தோன்றிய அரக்கர்களையும் கொன்று முடித்தது. மாயாஸ்திரம் அழிந்ததும் இராவணன் சூலாயுதத்தை ராமர் மேல் எறிந்தான். அதனை அழிக்குமாறு தேவர்கள் விரைந்து ராமரை வேண்டினார்கள். ராமரும் அவர்கள் விருப்பப்படியே பல அம்புகளை ஏவி அதனை அழிக்க முற்பட்டார். ஆயினும் அந்த சூலம் அழியாமல் அவர் மேல் பாய விரைந்து வந்தது. அதைக் கண்டு ராமர் சற்றே திகைத்து நின்றார். மறுவினாடியே தெளிவு பெற்றார். சூலம் கனவேகத்தில் தம்மை நெருங்கி வருவதைக் கண்டு கோபமடைந்தார். அக்கோபத்தினால் அவர் பெரிய ஓங்கார ஒலியை எழுப்பினார். என்னே ஆச்சரியம்! அவ்வொலியினால் கனவேகத்தில் அவர் மேல் பாய விரைந்து வந்த இராவணன் எறிந்த அச்சூலம் பொடி பொடியாகி உதிர்ந்து போயிற்று. தேவர்கள் அதை பார்த்ததும் உயிர் மீண்டும் வரப்பெற்றவர்கள் போல ஆரவாரித்தார்கள். அச்சம் நீங்கினார்கள். ராமபிரான் மேல் மலர் மழை பொழிந்தார்கள். துள்ளி குதித்தார்கள். சூலம் அழிந்ததை பார்த்த இராவணன் ஒருவேளை இவன் பரம்பொருளாக இருப்பானோ என சந்தேகம் கொண்டான். அந்த சந்தேகத்தால் அவன் உடல் வேர்த்தான். மீண்டும் அவன் சிந்திக்கத் தொடங்கி, எனது உண்மையான வரத்தையெல்லாம் இவன் எனக்கு பயன்படாமல் போகும்படி செய்கின்றான். ஆதலால் இவன் சிவபெருமானாக இருப்பானோ என்றால் அவனும் இல்லை. நான்முகனாக இருப்பானோ என்றால் அவனும் இல்லை. ஒருவேளை திருமாலாக இருப்பானோ என்றால் அவனும் இல்லை. இனி பெரும் தவமுடையவனாக இருப்பானா என்றால் அப்படியும் தகுதி உடையவனாக இவன் இல்லை. ஆகையால் இவன் வேத முதல் காரணமான அந்த பரம்பொருள் தானோ என்று சிந்தித்தவன் கடைசியாக, என் முன்னே எதிர்த்து நிற்கும் இவன் எவனாக இருந்தாலும் இருக்கட்டும், நான் எனது ஆண்மையிலிருந்து விலகாது நின்று இவனை வெற்றி கொள்வேன், சற்றும் பின்வாங்கேன், இவனை கொல்லத் துணிந்து நேராகச் செல்வேன் என்று எண்ணினான். அதனால் இராவணன் பெரும் உற்சாகம் கொண்டு எழுந்தான். என்னிடத்தில் வெற்றி நிலைத்து நிற்காமல் நான் திரும்ப மாட்டேன் என்று சொல்லி இராவணன் தென் திசை பாலகனது படையான நிருத்தி படையை ராமர் மேல் தொடுத்தான்.
தம்மை நோக்கி வெகு வேகத்துடன் வந்த நிருதி படையை ஸ்ரீராமபிரான் கருடாஸ்திரத்தினால் அழித்து வெற்றி பெற்றார். அதைக் கண்டு மனம் பெறாத ராவணன் பின்னும் பல்வேறு அம்புகளை ராமர் மேல் தொடுக்க அவற்றையெல்லாம் தமது அம்புகளினால் அழித்தார். ராவண அம்புகளை அழித்த ராமருடைய அம்புகள் மேலும் தொடர்ந்து சென்று ராவணனுடைய மார்பிலே தைத்தன. அதனால் ராவணன் பெரும் தளர்ச்சி அடைந்தான். ராமரோ பெரும் மகிழ்ச்சியும் ஊக்கமும் அடைந்தார். கடைசியாக தக்க சமயம் பார்த்து ராவணனுடைய ஒரு தலையை அர்த்த சந்திர பாணம் ஒன்றினால் ராமர் அறுத்து தள்ளினார். அத்தலை சென்று கடலிலே விழுந்தது. அதைக் கண்ட வானவர்கள் அனைவரும் மகிழ்ந்து குதித்தார்கள். வடகத்தையும் தூசையும் வீசினார்கள். ராமபிரானை துதித்தார்கள், பாடினார்கள், ஆடி துள்ளினார்கள், ராமரை பாராட்டினார்கள். ஆனால் என்னே ஆச்சரியம்! ராவணனுடைய துண்டிக்கப்பட்ட தலை அவனது வரத்தின் பலத்தினால் மீண்டும் முளைத்தது. அப்படி முளைத்த தலை ராமபிரானை வைது கொடும் கோபத்துடன் ஆரவாரித்தது. அப்போது கடலில் விழுந்து அறுபட்ட தலையும் சேர்ந்து கொண்டு ஆரவாரித்தது. ராவணன் அந்த கணத்தில் ராமரின் தோளுக்கு குறிவைத்து பதினான்கு அம்புகளை தொடுத்து விட்டான். அந்த அம்புகளை அழித்த ராமர் ராவணனுடைய ஒரு கையை அறுத்து தரையிலே தள்ளினார். தலையைப் போலவே அதுவும் முளைத்தது. அறுபட்ட தமது கையை மற்றொரு கையால் எடுத்த ராவணன் மாதலியின் மீது எறிந்தான். அந்த கை விரைந்து வந்து மாதலியை தாக்கிற்று. அதனால் மாதலி வாயினால் இரத்தத்தை கக்கி நிலை தளர்ந்தான். மேலும் ராவணன் தோமரத்தை மாதலியின் மேல் விட்டெறிந்தான். ராமர் உடனே அதனை தமது பாணங்களினால் அழித்து தூளாக்கினார். பிறகு ராமபிரான் தொடர்ந்து ஓய்வின்றி ராவணனுடைய தலைகளை அறுத்து கொண்டே இருந்தார். அறுபட்ட தலைகள் எங்கும் சிதறி விழுந்தன. அத்தலைகள் மோதுவதனால் மலைகள் பிளவுபட்டன. நட்சத்திரங்கள் அழு அழிந்தன. கடல்களில் உள்ள சுறா மீன்கள் மாண்டன. அறுபட்டு வீழ்ந்த தலைகளில் உள்ள கண்களை எல்லாம் பேய்கள் தோண்டி எடுத்து உண்டன. ராவணன் அவற்றையெல்லாம் பார்த்து மனதிலே வெஞ்சனம் கொண்டான். அந்த கொடிய சீற்றத்துடன் ராமர் மேல் வாள்களையும் வேல்களையும் உலக்கைகளையும் வஜ்ராயுதங்களையும் தண்டாயுதங்களையும் மழுக்களையும் வீசி எறிந்தான். சக்கரவர்த்தி திருமகன் அவற்றையும் அழித்து முடித்தார். பிறகு ராவணனை கொல்வதற்குண்டான வழியை பற்றி ஆலோசித்தார். அந்த ஆலோசனையுடனே பல கொடிய அம்புகளை ராவணன் மேல் தொடுக்க அவைகள் யாவும் குறி தவறாது சென்று ராவணனின் மேனியை துளைத்தன. அதனால் ராவணன் தளர்ச்சியுற்று நிலைக்கலங்கி வருந்தினான். சற்று நேரத்திற்கெல்லாம் மயங்கி அவனுடைய தேரிலே விழுந்தான். அதை கண்ட சாரதி ராவணனுடைய தேரை திருப்பி இலங்கையை நோக்கி விரைந்து செலுத்தினான். தொடரும் வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கெல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.